அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அருள்மிகு சட்டைநாதர் அருள் புரியக்கூடிய இந்த புண்ணியமான மண்ணிற்கு நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை என்று வந்திருக்கின்றோம். வெயில் அதிகமாக இருக்கிறது. சுட்டெரிக்கின்ற வெயிலாக இருந்தாலும் கூட எதையும் பொருட்படுத்தாம இன்னைக்கு காலையிலிருந்து நீங்கள் அனைவருமே இந்த யாத்திரையிலே பங்கெடுக்க வேண்டும். தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்கின்ற வைராகியத்தோடு இந்த யாத்திரையை நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சீர்காழி சாதாரண ஊர் இல்லைங்க. மூன்று வயது இருந்த சிறுவன் சம்பந்தருக்கு ஞானப்பால் பார்வதி தாய் கொடுத்த ஊர் இது. திருஞான சம்பந்தர் பின்னாலே சனாதன தர்மத்தை பலப்படுத்தி இன்னைக்கு சனாதன தர்மம், இந்து தர்மம் தமிழக மண்ணிலே வேரூன்றி இருக்கிறது என்றால் அதற்கு மிக மிக முக்கிய காரணமானவர் நம்முடைய திருஞான சம்பந்தர். மூன்று வயது குழந்தையாக இருந்த சம்பந்தனுக்கு ஞானப்பால் கிடைத்த ஊர் இது, ஞானப்பால் ஊட்டிய ஊர் இது. அப்படிப்பட்ட சரித்திர பெருமை எல்லாம் இருக்கக்கூடிய சீர்காழி சட்டப்பேரவை தொகுதிக்கு தமிழகத்தினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை நூத்தி ஐம்பத்தி நான்காவது தொகுதியாக வந்திருக்கின்றோம். நூத்தி ஐம்பத்தி மூன்று தொகுதிகளை தாண்டி தென் தமிழகத்திலே ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி படிப்படியாக தென் தமிழகம் முழுவதும் கடந்து கொங்கு பகுதிக்கு வந்து மத்திய மண்டலத்துக்கு வந்துங்கய்யா சோழ மண்டலத்தினுடைய கடைக்கோடியிலே சீர்காழி நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிற்கு வந்தது நாங்கள் ஏதோ ஒரு காரணத்திலே ஒரு காலத்திலே ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இன்னைக்கு எங்களுடைய பாக்கியத்திற்காக இந்த மண்ணிற்கு ஆண்டவன் எங்களை அனுமதித்திருக்கின்றார். எத்தனை பெரிய மண் மனிதர்கள் பிறந்த ஊர், சாதாரண மனிதர்கள் பிறந்த ஊர் இல்லைங்க. சீர்காழி கோவிந்தராஜன் ஐயாவுடைய பாடலை இன்னைக்கு கேட்டாலும் கூட நரம்பு புடைக்கு அவ்வளவு அற்புதமாக ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடிய சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பிறந்த மண். நந்தனாரும் ஏயர்கோன் கலிக்காம நாயன்மாரும் திருமங்கை ஆழ்வாரும் இப்படிப்பட்ட பெரிய பெரிய மகான்கள் பிறந்த ஊர். அதாவது சீர்காழி மண்ணுக்குள்ள காலெடுத்து வைத்தவுடன் இப்படிப்பட்ட அந்த மண்ணினுடைய மாந்தருக்கெல்லாம் மரியாதை செலுத்திவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், எனக்கு மிக மிக பிடித்தமான நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயா அவர்கள் பிறந்த ஊர். அபினவ் பாரத் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பித்து சுதந்திர வேள்வியை ஊட்டி அதிலே வந்தவர் தான் வாஞ்சிநாதன். கலெக்டர் ஆஷ்துரையை சுட்டுக் கொண்ட பிறகு நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயாவுக்கு ஏழு ஆண்டு கடுகாவல் தண்டனை கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் ஏழு வருஷ சிறை தண்டனை கொடுத்தாங்க. சிறையிலிருந்து நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் வந்த பொழுது கையிலே பணம் இல்லை. இந்த ஊரிலே பிறந்து சுதந்திர தாகம் ஊட்டிய நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயாவிற்கு ஒருவேளை சாப்பிடுவதற்கு உணவு இல்லை. அந்த நேரத்தில் தான் முண்டாசு கவிஞன் பாரதியார் ஐயாவை தேடிச் சென்று அவரிடம் உதவி கேட்ட பொழுதுதான் முண்டாசு கவிஞன் பாரதி ஐயன் பாடினான், தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் ஜெகத்தினை அழித்து விடுவோம் என்று முண்டாசு கவிஞன் பாரதி பாடிய பாடல் இந்த மண்ணிலே பிறந்த நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயாவுக்காக பாடப்பட்ட பாடல். இன்னைக்கு பாருங்க ஐயா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் முண்டாசு கவிஞனுடைய கனவை முன்னாடி எடுத்துட்டு போறார். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் மதிய உணவு மட்டுமல்ல காலை உணவும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய பிரதமர் ஆரம்பித்த திட்டம் தான் போஷன் அபியான் திட்டம். தமிழகத்திற்கு மட்டுமே கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மோடி ஐயா ஒதுக்கி காலை உணவுக்காக மோடி ஐயா ஒதுக்கி இருக்கிறாங்க போஷன் அபியான்ல. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சாதனை பண்றாருன்னா, குழந்தைகளுக்கு வச்சிருக்கிற தட்டுல போய் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்து போஸ்ட் கொடுத்து முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்று பெயர் வச்சிருக்கிறார். முழுவதுமாக நூறு சதவீதம் முண்டாசு கவிஞனுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக காலை உணவும் ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபதுல நாம் கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில போஷன் அபியான் திட்டத்துல தமிழகத்திற்கு மூன்று ஆண்டுகள் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்து எந்த ஒரு குழந்தையும் காலையிலே வந்தாலும் கூட உணவருந்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, சீர்காழி பற்றி நமக்கு தெரியுங்க ஐயா. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இங்கே நடந்தது. சட்டைநாதர் திருக்கோவில்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாசத்துல குடமுழுக்கு விழாவுக்காக தோண்டிய பொழுது தமிழகத்தினுடைய மிக அரிதான செப்பேடுகள் இங்கே கிடைத்தது. இருபத்தி மூன்று ஐம்பொன் சிலைகள், இருபத்தி மூன்று ஐம்பொன் சிலைகள், நானூத்தி பத்து முழுமையான தேவார பதிகங்கள் கொண்ட செப்பேடு இந்த கோவில்ல தோண்டும் பொழுது கிடைத்ததுங்க ஐயா. இதெல்லாம் காலத்தினுடைய பொக்கிஷம், இதெல்லாம் தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தினுடைய சின்னம். ஆனா திமுக அரசு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த செப்பேட்டுகளை ஆய்வு செய்வதற்கே ஏழு மாதம், ஏழு மாதம் கழித்து தமிழகத்தினுடைய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் இப்பதான் செப்பேட்டை ஆய்வுக்காக எடுத்திருக்கின்றார். மக்களுடைய கோரிக்கை எல்லாம் என்னன்னா, அந்த ஐம்பொன் சிலையும் திருவாசகம் பதிக்கப்பட்ட செப்பேட்டும் சட்டைநாதர் திருக்கோவிலுக்குள்ளதான் வைக்கணும், மியூசியத்துல வைக்காதீங்க, சென்னையில வைக்காதீங்க, எந்த ஊர்லயும் வைக்காதீங்க, சீர்காழிய சட்டைநாதர் கோவில்ல மட்டும்தான் இதை வைக்க வேண்டும். ஆனா முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுங்க ஐயா. உங்களுடைய பாரம்பரியத்தை பத்தி தெரியாது. எவ்வளவு முக்கியமான செப்பேடுகள், திருவாசகம் பொறிக்கப்பட்ட செப்பேடு, திருஞான சம்பந்தர் அவர்கள் பிறந்த ஊர், தமிழகத்தினுடைய பாரம்பரியம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இருப்பதற்கு சாட்சியாக அந்த செப்பேடும் அந்த ஐம்பொன் சிலையும் கிடைத்திருக்கிறது. அதனாலதான் இந்த en man en makkal யாத்திரையிலே மாநில அரசுக்கு வலியுறுத்துகின்றோம், கோவில்ல கிடைத்த செப்பேடும் கோவில்ல கிடைத்த ஐம்பொன் சிலையும் சட்டைநாதர் திருக்கோவிலுக்குள்ளே மட்டும்தான் இருக்க வேண்டுமோ தவிர ஒரு தொல்லியல் துறையினுடைய ஆய்வுக்கோ ஒரு மியூசியத்துக்கோ இருக்கக்கூடாது என்கின்ற உங்களுடைய எண்ணத்தை மறுபடியும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். சகோதர சகோதரிகள், போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் அளவுக்கு அதிகமான மழை சீர்காழிக்கு பெய்தது. அளவுக்கு அதிகமான மழை. அந்த நேரத்தில் நவம்பர் மாசத்துல இங்கே நானும் நம்முடைய கட்சி தலைவர்களும் சீர்காழிக்கு வந்து உங்களுடைய கிராமப்புற பகுதியில என்னென்ன உதவிகள்லாம் மக்களுக்கு வேண்டுமோ நாங்கள் செய்தோம். இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, தமிழகத்துல சீர்காழிக்கு எந்த அளவுக்கு கனமான மழை வந்ததோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாக கனமான மழை தென் தமிழகத்துல கன்னியாகுமரியில, தென்காசியில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில மிக அதிகமாக மழை. அந்த மழை வந்த பொழுது முதலமைச்சர் எங்கே இருந்தார்னு கேட்டீங்கன்னா, டெல்லியிலே அவருடைய இந்தி கூட்டணியை பேசுவதற்காக டெல்லியிலே அமர்ந்து கொண்டிருந்தார். மக்களுக்கு நல்லது செய்வதற்காக, மக்களுக்கு உடனடியாக நிவாரண பணி செய்ய வேண்டிய முதலமைச்சர் இல்லைங்கய்யா. இது ஒன்று மட்டுமே சாட்சி. தமிழகத்திலே எப்படி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கே சாட்சி. அதனால ஐயா இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம், உங்களிடம் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நீங்கள் அனைவரும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர்வதற்கு அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்பதற்காக என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழகம் முழுவதும் போகுதுங்க ஐயா. இந்த தேர்தல் யாருக்கு யாருக்குங்க ஐயா? இந்த தேர்தலில் இரண்டு அணிகள் இருக்கிறது. எப்படி மகாபாரத குருஷேத்திர யுத்தத்துல ஒரு பக்கம் கௌரவர்களும் ஒரு பக்கம் பாண்டவர்களும் இருந்தார்களோ, அதே போல இந்த யுத்தத்திலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு அணிகள் களமிறங்கி இருக்கின்றோம். ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையார், ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவி தன்னுடைய மகனை வளர்த்த ஹீராபென் மோடி ஐயாவுடைய தாய். எல்லாருக்குமே மோடி ஐயாவுடைய தந்தை தெரியும். டீ கடையில டீ வித்தாரன் தந்தையை பத்தி பேசும். ஆனா யாருக்குமே மோடி ஐயாவுடைய தாயை பத்தி அதிகமா தெரியாது. ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவி அதன் மூலமாக வந்த வருமானத்திலே நரேந்திர மோடியை வளர்த்திய ஹீராபென் தாயார் அங்க இருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே ஆண்டவன் என்று சேர்ந்திருக்கிறார். அவருடைய பையன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். அவருக்கு எதிராக இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதி ஐயாவுடைய பையன் மு க ஸ்டாலின், லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே அவருடைய பையன், ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா. எந்தெந்த பசங்கள்லாம் குடும்ப ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்கள்லாம் ஒரே கட்சியில ஒரே அணியில திரண்டு இந்தி கூட்டணியாக ராஜீவ்காந்தியினுடைய பையன் ராகுல் காந்தி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். ஆனா எந்தவித அடிப்படை பாரம்பரியம் இல்லாம ஒரு சாமானிய மனிதராக ஏழை மக்களுடைய நலனுக்காக, இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய ஹீராபென்னுடைய மகன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். ஐயா, இந்த பக்கமா இந்த பக்கமா நீங்க முடிவு எடுத்துட்டீங்க. சீர்காழியிலே இந்த எழுச்சியை பார்க்கும் பொழுது, இந்த யாத்திரைக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சுட்டரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் எங்களோடு நீங்கள் நடந்து வருகின்றதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள், நாங்கள் அவங்க பசங்களோடு இல்ல, ஹீராபென் அம்மையாருடைய பசங்களோட தான் இருக்க போறோம். அவருடைய மகன் நரேந்திர மோடியோடு இருக்க போகின்றோம். ஏழை மக்களுக்காக, பெண்களுக்காக, விவசாயிகளுக்காக, இளைஞர்களுக்காக பாடுபடக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்த முறை நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பியும் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலிருந்து மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருப்பார்கள் என்பதை நீங்கள் உறுதி செய்திருக்கின்றீர்கள். சகோதர சகோதரி, ஐயா, நாங்க குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை எனக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பண்ணன் பேசிட்டு இருந்தார். தமிழகத்திலே இந்துக்களுடைய எழுச்சி வந்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சோ ஐயா சொன்னாங்க, துக்ளக் பத்திரிகை சோ ஐயா, தமிழ்நாட்டிலே இந்து மக்களுக்கு எழுச்சி வந்துட்டா திமுக காரன் காவடி தூக்குறதுக்கு கூட பயப்பட மாட்டான். இன்னைக்கு அது நடக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திலே இரண்டு நாட்களுக்கு முன்பு இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி மாசம் நாம் அனைவரும் பார்த்தோம். ஐநூறு ஆண்டுகளாக பெருமையாக காத்திருந்தோம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல தரைமட்டமாகி அங்கே இருந்து ஒரு டென்ட் கொட்டையில் இருந்த குழந்தை ராமர் எப்பொழுது தன்னுடைய வீட்டிற்கு திரும்ப வருவார் என்று பெருமையாக காத்துக் கொண்டிருந்தோம். இன்று நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜனவரி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி சாதித்து காட்டியிருக்கின்றார். டென்ட் கொட்டையில் இருந்த குழந்தை ராமர் மறுபடியும் கம்பீரமாக நாட்டினுடைய அடையாளமாக நம்முடைய கலாச்சார சின்னமாக இருக்கக்கூடிய ராமர் கோவில்ல பிராண பிரதிஷ்டை நடத்தப்பட்டு குழந்தை ராமர் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பி இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, மிகப்பெரிய எழுச்சியை இது அயோத்தியா மட்டுமல்லங்க ஐயா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எல்லாம் எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசு எப்படியாவது இதை தடுக்கணும், கோயிலுக்கு போகக்கூடாது, பஜனை செய்யக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது என்று தடுத்தார். இது எப்படி இருக்குனாங்க ஐயா? ஒரு சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமாங்க ஐயா? சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நிக்குங்களா? ஒரு சீப்பை ஒளித்து வைத்து விட்டு கல்யாணம் நிற்கும் என்று பகல் கனவு காணுகின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களை தடுத்து விட்டால் இங்கே ஆன்மீக எழுச்சி வராது என்று நினைக்கின்றார்கள். ஐயா, எங்களுடைய உத்தரவாதம் மயிலாடுதுறையை பொறுத்தவரை நவகிரகங்கள் கோவிலிருந்து, அற்புதமான சைவ தலத்திலிருந்து, வைணவ தலத்திலிருந்து ஆன்மீகவாதிகள் குடியிருக்கக்கூடிய ஒரு தொகுதி நம்முடைய மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. இந்த முறை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது இந்தியாவினுடைய ஆன்மீக தலைநகரமாக மயிலாடுதுறையும் தஞ்சாவூரையும் கும்பகோணத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மாற்றி காட்டும். ரயில் சேவையிலிருந்து, விமான சேவையிலிருந்து, இந்தியாவிலிருந்து, உலகத்திலிருந்து எல்லா மக்களும் கூட இந்த பகுதிக்கு வந்து ஒரு ஆன்மீக தலமாக, spiritual capital of the world, உலகத்தினுடைய ஆன்மீக தலைநகரமாக பாரதிய ஜனதா கட்சி மாற்றி காட்டுங்க ஐயா. நான் உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் ஐயா, மாற்றி காட்டணும்னா பெட்ரோல் பம்பில் இருந்து, பூ விற்கிற கடை அக்காவிலிருந்து, பஜ்ஜி போன்ற அண்ணனிலிருந்து உங்களுடைய வருமானத்தை எங்களால் உயர்த்தி காட்ட முடியும். இந்தியாவிலிருந்து எல்லா மக்களும் கோயிலுக்கு வரணுங்க. எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கின்றோம். மத்திய அரசுடைய பணத்தை கொண்டு வருகின்றோம். ஒரு கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் செல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் காரிடார் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி வடக்கிலே வட இந்தியாவில ஒரு ஒரு இடமாக ராமர் கோயில் முடிச்சாச்சுங்க.
காசியில விஸ்வநாதர் ஆலயத்துக்கு முடிச்சாச்சு, உஜ்ஜயின்ல பண்ணியாச்சு. ஒரு ஒரு கோயிலாக எப்படி மிகப்பெரிய ஒரு ஆலயமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ, தமிழ்நாட்டில் கோவில் மீது அக்கறை இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இங்கு இருக்கிறார். அக்கறையில் நாங்கள் கோவிலை ஆன்மீகமாக மட்டும் பார்க்கலீங்கய்யா, கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கோவில் மூலமாக வரக்கூடிய வருமானத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். கோவிலை ஆலயத்தை மேம்படுத்தி இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து எல்லா மக்களும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கும்பகோணத்திற்கு மிக எளிதாக வருவதற்கு ரயிலிருந்து விமானத்திலிருந்து அனைத்து சேவைகளையும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று லட்சம் கோடி ரூபாய் இங்கே வருமானத்தை மட்டும் எங்களால் பெருக்க முடியும். அதற்கு கோவிலை நம்பக்கூடிய, ஆன்மீகத்தை நம்பக்கூடிய, உங்களுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது எங்களுடைய சத்தியம், இது மோடி ஐயாவுடைய கேரண்டி. இவ்வளவு கோயில் ஐயா, எவ்வளவு கோயில் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். எந்த முக்குல திரும்பினாலும் எந்த கிராமத்துக்கு போனாலும் கோயில் இருக்குங்க ஐயா. பெரிய கோயிலுக்கு ஆயிரம் மக்கள் போறாங்க, சின்ன கோயிலுக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல, தினமும் பத்து பேர் நூறு பேர் போறாங்க. அதை எல்லாத்தையும் இணைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கோவில் என்று வந்தால், பரிகாரம் என்று வந்தால் இங்கே படையெடுக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு திட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய வருமானத்தை, இந்த பகுதியினுடைய மொத்த வருமானத்தை எங்களால் உயர்த்த முடியும் சகோதர சகோதரிகள். அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கும். இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும். நானூறு எம்பிக்களோடு மோடி ஐயா வரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். ரொம்ப நாளா நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, உங்க பகுதியினுடைய அடையாளம் தைக்கால் பிரம்பு, உங்க புவிசார் குறியீடு வேணும்னு கேட்டீங்க. உங்க தைசால் பிரம்புக்கு ஒரு புவிசார் குறியீடு வேண்டும் என்று நீங்க கேட்ட பொழுது அதை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்துல அந்த பிரம்புக்கு புவிசார் குறியீடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கொடுத்திருக்கின்றார். உங்க பகுதியினுடைய கலாச்சாரத்தையும் ஆன்மீக போற்றுதலும் செய்யக்கூடிய ஒரே ஒரு பிரதமர். இங்க பாருங்க ஐயா, இன்னைக்கு பாருங்க, வைத்தீஸ்வரநாதர் கோயில் இருக்கு. வருவதற்கு முன்பு அங்கே சென்று விட்டு வந்தோம். இன்னைக்கு ராமாயணத்துக்கு இந்தியா முழுவதுமே சுத்துறங்க ஐயா. அந்த ஜடாயு பறவைக்கு ராமபிரானே இங்கே வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல ஜடாயு பறவைக்கு திதி கொடுக்கிறார். ஜடாயுக்கு ஒரு குண்டம் இங்க இருக்கு. அதையெல்லாம் நாம வெளியே அறிமுகப்படுத்தி வடக்கிலிருந்து வரக்கூடிய மக்களை கொண்டு வந்தால் வர்றவங்க ஒரு லாட்ஜில தங்குவாங்க, பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுவாங்க, ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்க, ஒரு கடையில போய் பூ வாங்குவாங்க, இன்னொரு கடையில போய் டீ சாப்பிடுவாங்க. எவ்வளவு வருமானத்தை உயர்த்தி காட்ட முடியும் பாருங்க ஐயா. இதை அக்கறை இல்லாத தமிழக அரசு எதை பற்றியும் பேசல. இத்தனை கோவில்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஏழை தாய் என்கின்ற யாரும் இருக்கக்கூடாதுங்க ஐயா. கோவிலிருந்து வரக்கூடிய வருமானமே நமக்கு போதும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தாதிகளை இந்தியா முழுவதும் திரட்டி கொண்டு வந்தால் எப்படி மயிலாடுதுறையில, தஞ்சாவூர்ல, கும்பகோணத்துல ஏழைகள் எப்படி இருக்க முடியுங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு சைக்கிளுக்கு ஸ்டாண்டை போட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாங்க, வீல் மட்டும் சுத்துது, ஆனா வளர்ச்சி இல்லைங்க. அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டா தாங்க ஐயா சைக்கிள் போகும். அந்த ஸ்டாண்டு பேர் என்னங்க ஐயா? ஸ்டாண்டு பேரு ஊழல், ஸ்டாண்டு பேரு குடும்பாட்சி, அந்த ஸ்டாண்டு பேர் அடாவடித்தனம், அந்த ஸ்டாண்டு பேரு தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பம் நம்முடைய பணத்தை தின்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாவி கொடுங்க, அந்த ஸ்டாண்டை எடுத்துறதுக்கு அனுமதி கொடுங்க. ஐம்பது வருஷமா சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு சக்கரை சுத்திட்டு இருக்காங்க. உண்மையான வளர்ச்சி என்ன என்பதை மோடி அவர்கள் உங்களுக்கு காட்டுவார். முழுமையான வளர்ச்சி என்ன என்பதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு காட்டுவார். எல்லோரையும் இணைத்து, ஏழை தாயை இணைத்து மையமாக வைத்து எப்படிப்பட்ட ஆட்சியை நடத்தி காட்டுகின்றோம் என்று நீங்கள் பாருங்கள் ஐயா. அதற்கு நீங்க சாவி கொடுக்கணும், அனுமதி கொடுக்கணும். அந்த சைக்கிள் ஸ்டாண்டுடைய ஸ்டாண்டை எடுத்து வைப்பதற்கு நீங்கள் ஒத்த ஓட்டு, ஒரு ஓட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் மீது அந்த ஒத்த ஓட்டை போடுங்க. ஐயா நீங்க பாருங்க, இந்த ஒத்த ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு, உங்க கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது இந்த ஒரு ஓட்டு. அதை நீங்கள் கவனமாக போட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க ஐயா. ஊழல் பெருச்சாளிகளுக்கு, பொய் சொல்பவர்களுக்கு, பொய்யான தேர்தல் வாக்குறுதி கொடுப்பவர்களுக்கு, குடும்ப ஆட்சி நடத்துறவர்களுக்கு கொடுக்காதீங்க ஐயா. ஹீராபென் அம்மையாருடைய மகன் நரேந்திர மோடி அவருக்கு கொடுங்க. பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு பங்கேற்பதற்கு பதினோரு நாட்கள் விரதம் இருந்து தன்னை தயார்படுத்தி குழந்தை ராமனை தொட்டார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு பொறுப்பை சிறப்பாக செய்யக்கூடிய பிரதமர் நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஓட்டுக்கும் கூட அதே மரியாதையோடு நம்மை நடத்துவார் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு கொடுத்து, சீர்காழி மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி, மயிலாடுதுறை மாவட்டம் மிகச் சிறப்பாக நம்முடைய சகோதர சகோதரிகள் கடந்த இரண்டு நாட்களாக இந்த யாத்திரையை மிக எழுச்சியோடு செயலாற்றி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் அகோரம் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. அகோரம் என்று சொன்னால் அதிரடி, அதிரடிக்கு பெயர் போனவர் அகோரம். மிக வேகமாக எந்த அரசியலாக இருந்தாலும் கூட ரொம்ப பெரிதாக சிந்திப்பவர். ஒரு பொதுக்கூட்டம் போட வேண்டும் என்றாலும் கூட ஒரு லட்சம் சேர் போட்டுமானேன்னு கேட்பார். ஆனா பாத யாத்திரை நடத்துங்கன்னா மாநாடு நடத்திட்டு இருக்காரு நேற்றுல இருந்து. பாத யாத்திரை நடத்துங்கள் என்று சொன்னால் நேற்றிலிருந்து மயிலாடுதுறையில ஆரம்ப பகுதியில இருபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி நம்முடைய சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட எழுச்சி மயிலாடுதுறையில நேற்றிலிருந்து பூம்புகார்ல இன்னைக்கு சீர்காழியில பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் இங்கே மிக கடுமையாக பாடுபடக்கூடிய இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவரும் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியில மிக கடுமையாக, வேகமாக, விவேகமாக, ஆக்ரோஷமாக பணியாற்றக்கூடிய அண்ணன் அகோரம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய கருப்பு முருகானந்த மன்னன் அவர் டெல்டா பகுதியில் இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து பாடுபடக்கூடியவர் அண்ணன் கருப்பு அவர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்து, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, பார்வையாளர் அண்ணன் வரதராஜன் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் annamalai அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு மாவட்ட தலைவராக இருந்து மிக கடுமையாக பணி செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு சீர்காழி சட்டமன்ற தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்து, இணை ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வம் பாகசாலை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் முட்டம் செந்தில்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் அருணாச்சலம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக இருந்து மிக கடுமையாக பாடுபடக்கூடிய அண்ணன் செல்வமுத்து அவர்கள், அண்ணன் சோதியக்குடி கணேசன் அவர்கள், சங்கர் அவர்கள், அண்ணன் முத்துக்குமரன் அவர்கள், அண்ணன் செல்வமுத்துக்குமார் அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், மிக முக்கியமாக வெயிலை பொருட்படுத்தாமல் தமிழகத்திலே அரசியல் மாற்றம் வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டும் என்கின்ற உறுதி பூண்டு எதையும் பொருட்படுத்தாமல் எங்களோடு யாத்திரையிலே பங்கேற்ற நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.